எனக்கு பாராளுமன்றத்துக்குள்ளே எனக்கு தாக்கி இருக்கின்றார்கள். இந்த பாராளுமன்றத்துக்குள்ளே வார சம்பவம் இடம்பெறுமாக இருந்தால் நான் வைத்தியர் ஒருவர், அமைதியை பேணுங்கள், அமர்ந்திருங்கள். எனக்கு அவர் அடித்திருந்தார். அவர் எனக்கு தகப்பனுடைய வயதாக இருக்கின்றார். எனக்கு ஒரு வினாடி அதிகமாக தேவையில்லை. அவருக்கு நான் தாக்கல் மேற்கொண்டேன். அவர் தகப்பன் போன்ற வயதில் இருந்தவர். எனக்கு இடம்பெற்ற சம்பவத்தை நான் கூற வேண்டும். நான் முதன் முதலாக பாராளுமன்றத்துக்கு வந்திருக்கின்றேன். நான் எதிர்கட்சி காரியாலயத்துக்கு நான் உரையாற்ற சென்றிருந்தேன். எனக்கு பாராளுமன்றத்துக்குள்ளே எனக்கு தாக்கி இருக்கின்றார்கள். இந்த பாராளுமன்றத்துக்குள்ளே வார சம்பவம் இடம்பெறுமாக இருந்தால் எவ்வாறு வெளியிலே இருக்க முடியும்? நான் வைத்தியர் ஒருவர், உங்களுக்கு 7 நிமிடங்கள். அனர்த்த முகாமைத்துவ நிலையம் செயற்பட்டிருக்கவில்லை. போலீசார் இருந்திருக்கின்றார்கள். 4-5 மணித்தியாலங்கள் கடற்படையினர் வரும் மட்டும் எந்த விதமான செயற்பாடுகள் அவர் செய்திருக்கவில்லை அந்த பிள்ளைகளை காப்பாற்றுவதற்கு. அதே போன்று கிராமத்தில் இருக்கின்ற மக்களை கொண்டு வந்துதான் 2 பேரை காப்பாற்றிருக்கிறார்கள். இல்லாவிட்டால் அதுவும் மரணத்திலே முடிந்திருக்கும். ஆகவே போலீசார் சென்றிருக்கிறார் முறைப்பாடு செய்யுமாறு சந்தர்ப்பத்திலே போலீசார் கூறுவார்களா அந்த விடை தொடர்பாக முறைப்பாடு செய்ய சொல்லி, அவ்வாறு முறைப்பாடு செய்ய சென்றதன் பின்னர் ஒரு மணித்தியாலம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் முறைப்பாடு செய்வதற்கு. அதன் பின்னர் மதரசாவில் இருக்கின்ற அதிபரையும் விளக்கமறியல் வைத்துக் கொண்டு அவர்கள் இவ்வாறான அநியாயம் பார்த்து கொண்டிருந்தவர்கள் செய்து பார்த்து கொண்டவர்கள் எந்த விதமான தண்டனையும் இல்லை, விசாரணையும் இல்லை. ஆகவே தயவு செய்து நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன், தொடர்பாக சுயாதீனமான விசாரணை ஒன்று செய்ய வேண்டும்.
உடல் உள ரீதியாக மட்டுமல்லாமல் நாங்கள் பாலியல் ரீதியாகவும் அது மட்டுமல்லாமல் வாய்மொழி மூலமாகவும் வன்முறைகளுக்கும் துஷ்பிரயோகங்களுக்கும் நாங்கள் முகம் கொடுக்கின்றோம். அதே போன்று இவ்வாறான அரசியல் களங்களில் கூட எங்களுக்கு தங்களுடைய கருத்துக்களை வெளியிடுவதற்கு சுதந்திரம் இல்லாத சூழல் ஒன்று அமைவதாக இருந்தால் நாங்கள் இது ஒரு ஜனநாயக நாடாக நினைக்க முடியாது. ஆகவே தான் அந்த ஜனநாயக உரிமைகள் என்பது ஆண் பெண் சமத்துவம் என்பது, அது மட்டுமல்லாமல் மக்களுக்கு நிம்மதியாக தங்களுடைய கருத்துக்களை வெளியிடுவதற்கான அந்த அங்கீகாரத்தை நாங்கள் வழங்கப்பட வேண்டும். அதை உறுதி செய்கின்ற ஒரு நாட்டை கட்டாயமாக நாங்கள் உருவாக்குவோம் என்ற உறுதியை நாங்கள் இந்த வேளையில் கூற விரும்புகின்றோம்.
இந்த தேசிய ஒற்றுமையானது தற்பொழுது மிகவும் கஷ்டத்தின் மத்தியில், குறிப்பாக நமக்கு கிடைத்த இந்த மக்கள் ஆணையை அடிப்படையாக கொண்டு நாங்கள் தற்பொழுது மிகவும் வேகமாக கட்டியெழுப்பி வருகின்றோம். ஆகவே இதை கட்டியெழுப்பி வருகின்ற இந்த வேளையிலே நாங்கள் பார்க்கின்றோம், பல்வேறு தரப்பட்ட இடங்களிலிருந்து பல்வேறு தரப்பட்ட அடிப்படைவாத சம்பவங்களாக இருக்கலாம், அது மாத்திரமல்ல பல்வேறு தரப்பட்ட போலியான விடயங்களாக இருக்கலாம். தற்போது மக்கள் மயப்படுத்தப்பட்டு இந்த ஒரு முற்போக்கு ரீதியான அரசாங்கத்தின் இந்த பயணத்தினை திசை திருப்பி மக்களினை மீண்டும் பிளவுபடுத்தி மக்களினை மீண்டும் துண்டாடி இந்த அரசாங்கத்தின் பயணத்தினை யாராவது திசை திருப்ப எண்ணினார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக தேசிய மக்கள் சக்தியின் அந்த அரசாங்கம் இதற்கு இடமளிக்கப் போவதில்லை என்பதனையும் நாங்கள் மிகவும் உறுதியாக நாங்கள் கூறிக்கொள்கின்றோம். ஆகவே நமக்கு இந்த நாட்டில் தேசிய ஒற்றுமையானது மிகவும் முக்கியமாக கட்டியெழுப்பப்பட வேண்டும் என்ற தேவை இருக்கின்றது. நமக்கு தெரியும், இந்த நாட்டினை பொறுத்தவரையில் ஒரு பாரிய யுத்தத்திற்கு முகம் கொடுத்த ஒரு நாடு. இந்த இனங்களுக்கு இடையிலே பல்வேறு தரப்பட்ட பிளவுகள், இனங்களுக்கு இடையிலே பல்வேறு தரப்பட்ட விரிசல்கள், இனங்களுக்கு இடையிலே பல்வேறு தரப்பட்ட மோதல்கள் இடம்பெற்ற நாடு. ஆகவே இந்த நாட்டை பொறுத்தவரையிலே எங்கள் அனைவருக்கும் ஒரு மிகவும் முக்கிய கடப்பாடு இருக்கின்றது. நாங்கள் இந்த அனைத்து மக்களையும் ஒன்றாக நாங்கள் சேர்ந்து நாங்கள் பயணிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அதற்கு அமைவாக இலங்கை வரலாற்றில் முதல் முறையாக அந்த விடயத்தினை ஏற்றுக்கொண்ட அந்த விடயத்திற்கு தலைமை தாங்கும் ஒரு அரசாங்கம் இந்த நாட்டில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
நீங்களும் ஒரு போராட்ட இயக்கமாக இருந்து மாறி வந்த அந்த சந்தர்ப்பம் இப்பொழுது நாங்கள் நினைவு கூறுகின்றோம். ஆகவே அந்த போராட்ட இயக்கம் என்ன, ஒரு இனத்திற்கு எதிராக, ஒரு அரசுக்கு எதிராக இழைக்கப்படுகின்ற, ஒரு இனத்துக்கு எதிராக இழைக்கப்படுகின்ற வகையிலே தான் போராட்டங்கள் முளைப்பது சகஜம். ஆகவே இந்த விடயத்தில் உங்களுடைய கவனத்தை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். இனப்பிரச்சனையாக இருக்கலாம், எங்களுடைய மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனையாக இருக்கலாம். இப்பொழுது இயற்கை அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட எங்களுடைய மக்களை மீட்டெழுகின்ற ஒரு செயல்பாடாக இருக்கலாம். புதிய அரசாங்கம் அதிலே கவனம் செலுத்த வேண்டும். என்னை பொறுத்த மட்டிலே இந்த புதிய அரசியல் சாசனத்திலே 13வது திருத்தச் சட்டம், இந்திய இலங்கை ஒப்பந்தம் இதிலே உள்ளடக்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. தயவு செய்து அரசாங்கம் இந்தியாவை பயத்துக் கொள்ள வேண்டாம்.
Samugam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் பாராளுமன்ற அமர்வுகள் இடம்பெற்றிருந்தன. வருகின்ற வெள்ளிக்கிழமை வரையில் பாராளுமன்ற அமர்வுகள் இடம்பெற இருக்கின்றன. பல புதிய உறுப்பினர்களினுடைய புதிய முதலாவது உரைகள் இன்றைய தினம் இடம்பெற்றிருக்கின்றன. அதே போன்று பல்வேறு சர்ச்சைகளும் இன்றைய அமர்விலே ஏற்பட்டிருக்கின்றன. முதலாவதாக வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா கன்னி அமர்விலேயே குழப்பத்தை ஏற்படுத்தியிருந்ததாக செய்திகள் வெளியாகி இருந்தன. இன்றைய தினமும் ராமநாதன் அர்ச்சுனா தொடர்பில் சர்ச்சைகள் எழுந்திருக்கின்றன. அவர் இன்று காலை பாராளுமன்றம் சென்றபோது எதிர்க்கட்சியினருடன் முரண்பட்டிருந்ததாக குறிப்பிடப்படுகின்றது. அது தொடர்பாக பாராளுமன்ற விவாதத்தின் போது பாராளுமன்ற உறுப்பினர் ஹேஷா விதானகே சில கருத்துக்களை முன்வைத்திருந்தார். அதற்கு எதிர்கருத்து கூறச் சென்ற வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அது தொடர்பாக பாராளுமன்றத்திலே விளக்கியிருந்தார். அதனை அடுத்து சற்று அமளி துமளி பாராளுமன்றத்திலே ஏற்பட்டிருந்தது. அதுபோக ரிஷாட் பதியுதீன், சாவித்ரி போல்ராஜ், அருண் ஹேமச்சந்திரா, செல்வம் அடைக்கலநாதன் போன்றவர்களும் இன்றைய தினம் உரையாற்றியிருந்தார்கள்.
இதிலே ரிஷாட் பதியுதீன் உரையாற்றிய போது சம்மாந்துறையில் இடம்பெற்ற அனர்த்தம் தொடர்பாக போலீசார் மீது தன்னுடைய கடும் அதிருப்திகளை வெளியிட்டிருக்கின்றார். அங்கே இறப்புகளும் நிகழ்ந்திருந்தன. இருப்பினும் போலீசார் அசமந்த போக்குடன் செயற்பட்டதாக அவர் தன்னுடைய ஆதங்கத்தை அங்கே தெரிவித்திருந்தார். அதே போன்று அமைச்சர் சாவித்ரி போல்ராஜ் பெண்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சினைகள் குறித்து சில விடயங்களை குறிப்பிட்டிருந்தார். பெண்களை வலுவூட்டும் விதமாக தங்களுடைய செயற்பாடுகள், தங்களுடைய அரசினுடைய செயற்பாடுகள் இருக்கும் என்கின்ற தொனிப்பட அவர் உரையாற்றியிருந்தார். அதுபோல பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா நாட்டை கட்டியெழுப்பி வருகின்றது என்பிபி அரசாங்கம், பல்வேறு சவால்களுக்கு மத்தியில் மீண்டும் கட்டியெழுப்புவதற்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கின்றது, அதற்கான ஆணையை மக்கள் வழங்கி இருக்கின்றார்கள். இருப்பினும் பல இடையூறுகள் ஏற்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றன. அந்த இடையூறுகளுக்கு மத்தியில் தான் நாங்கள் இந்த பணியினை செய்ய வேண்டி இருக்கின்றது. என்பிபி அவ்வாறான இடையூறுகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் ஒருபோதும் இடமளிக்காது என்பதனை திட்டவட்டமாக தன்னுடைய உரையிலே கூறியிருக்கின்றார் பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா அவர்கள். அதே போல பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் மன்னார் மாவட்டம் வெள்ள அனர்த்தத்தினால் கடுமையான பாதிப்புகளுக்கு உள்ளாகி இருந்தது. அந்த பாதிப்புகள் தொடர்பில், அந்த மக்களினுடைய மன்னார் மாவட்ட மக்களினுடைய பாதிப்புகள் தொடர்பிலே இன்றைய அமர்வின் போது தன்னுடைய உரையிலே குறிப்பிட்டிருக்கின்றார். அதுபோல ஒரு போராட்ட இயக்கமாக இருந்து வந்தவர்கள்தான் நீங்கள், அதாவது என்பிபி அரசாங்கத்தை நோக்கி அவர் கூறிய போது நீங்களும் ஒரு போராட்ட இயக்கமாக இருந்து மாறி வந்திருப்பதனை இந்த சந்தர்ப்பத்திலே நினைவு கூற விரும்புகின்றேன். அந்த வகையில் இனப்பிரச்சினை தொடர்பிலும் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும், அதற்குரிய கரிசனையை வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கின்றார் செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள்.
நீங்கள் போய் கூற வேண்டாம். 24 மணித்தியாலங்களும் நீங்க 24 மணித்தியாலத்துக்குள் இந்த ஓய்வூதியத்தை வெட்டுவதாக குறிப்பிட்டிருந்தீர்கள். அதற்கு காலம் தேவையில்லை. ஆகவே நாங்கள் குறிப்பிடுகின்றோம், இந்த கவர்ந்திருக்கக்கூடிய வார்த்தைகளை, கவர்ச்சிகரமான வார்த்தைகளை கூறி பெற்றுக்கொண்ட அந்த மக்கள் ஆணையை நீங்கள் பொய்ப்பிக்க வேண்டாம். அவ்வாறு செய்யும் பட்சத்தில் பாரம்பரியமான பழைய அரசியலுக்கு நிகராகத்தான் அமையும் இருக்க முடியும். அதே போன்று இந்த அப்படியா இருந்தால் அது பாராளுமன்றத்தை டிக்டாக் செய்கின்ற பாராளுமன்ற உறுப்பினராகத்தான் இருக்க முடியும். டிக்டாக் செய்வதாக இருந்தால் நீங்கள் வெளிப்புறமாக இருந்து செய்ய முடியும். எதிர்க்கட்சி தலைவருடைய ஆசனத்திலே அமர்ந்து இருந்து கொண்டு அவருடைய பலத்தை காண்பித்திருந்த அந்த பாராளுமன்ற உறுப்பினருக்கு தேவையான நடவடிக்கையை நீங்கள் முடிக்கும். உடல் தகுதிக்கு ஏற்ற மாதிரி பணியை செய்ய வேண்டாம் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். நிலையில் கட்டளையின் கீழ் மாத்திரம்தான். என்ன உங்களுடைய ஒழுங்கு விதி? எனக்கு இடம்பெற்ற சம்பவத்தை நான் கூற வேண்டும். நான் முதன் முதலாக பாராளுமன்றத்துக்கு வந்திருக்கின்றேன்.
நான் எதிர்கட்சி காரியாலயத்துக்கு நான் உரையாற்ற சென்றிருந்தேன். எனக்கு பாராளுமன்றத்துக்குள்ளே எனக்கு தாக்கி இருக்கின்றார்கள். இந்த பாராளுமன்றத்துக்குள்ளே வர சம்பவம் இடம்பெறுமாக இருந்தால் எவ்வாறு வெளியிலே இருக்க முடியும்? நான் வைத்தியர் ஒருவர். உங்களுக்கு 7 நிமிடங்கள்.
ස්ථාවර නියෝග අංක මොකද මන්ත්‍රීතුමා?
நிலையில் கட்டளை இலக்கம் என்ன? கௌரவ உறுப்பினர்கள், கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர்களை, இந்த பாராளுமன்ற உறுப்பினர் யாழ்ப்பாண சுயாதீன குழுவின் பாராளுமன்ற உறுப்பினர் எதிர்கட்சி காரியாலயத்துக்கு வந்து எதிர்கட்சி செயலாளருக்கு முன்னால் மோசமான முறை நடந்து கொண்டார். நாகரிகமற்ற முறையில் அவர் பொருத்தமற்ற வாசனங்களையும் ஊத்தை வார்த்தைகளையும் பயன்படுத்தியிருந்தார். அந்த சந்தர்ப்பத்திலே தான் நாங்கள் அது தொடர்பாக முறைப்பாடொன்றை ஒரு சபாநாயகருக்கு குறிக்கணும். அவர் தொழில் குறிப்பிட்டிருந்தாலும் கூட அவர் ஒரு முதிர்ச்சி பெற்ற ஒருத்தராக இருக்கவில்லை. 2 பாராளுமன்ற உறுப்பினர்களும் தயவு செய்து உட்காருங்கள். கௌரவ நிசாந்த் சமரவீர அவர்கள், உங்களுக்கு 7 நிமிடங்கள் காணப்படுகின்றன. மிக்க நன்றி தலைமை தாங்கும் கௌரவ உறுப்பினர்களே, குழுக்களின் பிரதி தவிசாளர் அவர்களே, அமைதியை பேணுங்கள், அமர்ந்திருங்கள். நான் நினைக்கின்றான் எங்களுடைய நேரம் மிகவும் பெறுமதியானது. கௌரவ குழுக்களின் பிரதி தவிசாளர் அவர்களே, சுனில் சஞ்சய பெரேரா அவர்கள், எனக்கு ஒலி வாங்கியை முடுக்கி விடுங்கள். இவர் ஒரு பாரதூரமான கூற்றை கூறியிருந்தார். அவருக்கு நான் தாக்குதல் மேற்கொண்டிருந்தாக அவ்வாறான சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கவில்லை. இந்த விடயத்தை கௌரவ சபாநாயகருக்கு நான் முற்படுத்துகின்றேன். கௌரவ நிசான் சமரவீர் அவர்களை நீங்கள் உரையாற்றுங்கள். உங்களுக்கு 7 நிமிடங்கள். உங்களுடைய உரையை ஆரம்பியுங்கள்.
ආසනාරූඪ නියෝජ්‍ය
கௌரவ தலைமை தாங்கும் குழுக்களின் பிரதி தவிசாளர் அவர்களே, உண்மையிலே இந்த கால நேரத்தை வழங்கி மிக உங்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
உண்மையிலேயே நான் மிகவும் விரக்தியுடனேயே இந்த கன்னி உரையை ஆரம்பிக்க வேண்டியிருக்கின்றது. விசேடமாக நாங்கள் எதிர்பார்த்திருந்த பாராளுமன்றம் இதுதானா என்கின்ற கேள்வி இந்த சந்தர்ப்பத்தில் எழுந்திருக்கின்றது. நான் நிற்கின்ற இந்த நாட்டினுடைய மக்கள் ஒருபோதும் எதிர்பார்த்திராத ஒரு நிகழ்வு தான் இப்பொழுதும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்றைய நாள் கௌரவ சனாதிபதி அவர்களினால் முன்வைக்கப்பட்டிருந்த நாட்டை கட்டியெழுப்புகின்ற வேலை திட்டம் தொடர்பாக கலந்துரையாடுவதற்காகத்தான் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இன்றைய நாள் பூராகவும் நாங்கள் ஏமாற்றம் அடைகின்றோம். இதுவரையிலும் உரையாற்றிய எந்த ஒரு எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் சில சம்பவங்களை மாத்திரம் தூக்கிப்பிடித்து உரையாற்றினார்களே ஒழிய உண்மையிலே இது ஒரு விவாதம் என்ற நிலைக்கு கொண்டு வந்திருக்கவில்லை.
හරි, අර්ජුන මන්ත්‍රීතුමා.
கௌரவ அர்ஜுனா அவர்கள்,
நான் எதிர்கட்சி தலைவரின் அலுவலகத்துக்கு காரியாலயத்துக்கு இன்று 2:30 மணிக்கு சென்றேன். நான் அவரிடம் போய் ஒரு நேரத்தை ஒதுக்குமாறு கேட்டுக்கொண்டேன்.
நான் கேட்டிருந்தேன் எவ்வாறு நேரத்தை ஒதுக்குவது என்றும், எனக்கு நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கவில்லை பேசுவதற்கு. நான் நாளை தினம் எவ்வாறு எனக்கு தெரியவில்லை. அங்கு அலுவலர்கள் இருந்தார்கள், வேறொரு அறைக்கு என்னை கூட்டி சென்றிருந்தார்கள். மாலை 4 மணிக்கு நேரம் ஒதுக்க முடியும் என்று குறிப்பிட்டிருந்தார். எவ்வாறு நீங்கள் அந்த பேச்சுக்குரிய ஒழுங்கை நீங்கள் ஒதுக்குகின்றீர்கள் என்று கேட்டிருந்தேன். சுஜித் என்கின்ற அலுவலர் இன்னும் ஒரு அலுவலர் தான் கேட்க வேண்டும், அவர்களும் அதை தீர்மானிக்க வேண்டும் என்று கூறியிருந்தார். கட்சி தலைவர் என்ற வகையில் அதுக்கு பதிலளிக்க வேண்டும் என்று கேட்டேன். அதுக்கு சுஜித் என்கின்ற அலுவலர் எனக்கு அவர் அடுத்திருந்தார். அவர் எனக்கு தகப்பனுடைய வயதாக இருக்கின்றார், எனக்கு ஒரு வினாடி அதிகமாக தேவையில்லை, அவருக்கு நான் தாக்கல் மேற்கொண்டேன். அவர் தகப்பன் போன்ற வயதில் இருந்தவர். கௌரவ சரோஜா போல்ராஜ் அமைச்சர் அவர்கள், உங்களுக்கு 8 நிமிடங்கள் காணப்படும். முன்தினம் வெள்ள அனர்த்தத்தின் போது அம்பார் மாவட்டத்தில் 8 மரணங்கள் சம்பவித்திருக்கின்றன. அந்த சந்தர்ப்பத்தில் நான் கிராமங்களுக்கு சென்று பார்க்கின்ற போது அந்த பாடசாலைக்கு சென்றிருந்தேன். அந்த பிள்ளைகளுக்கு போக முடியாத சந்தர்ப்பத்தில் இருக்கின்ற சந்தர்ப்பத்தை அவர்கள் அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள். அந்த சந்தர்ப்பத்தை போலீசாரும் அங்கிருந்திருக்கின்றார்கள். போலீசார் அவற்றை தடை வைத்திருந்தார். என்ன செல்ல முடியாது என்று தடைத்திருந்தால் அந்த சம்பவம் இடம்பெற்றிருக்க முடியாது. ஆனால் இவ்வாறான சம்பவங்கள் பலர் அங்கிருந்து கத்தி கத்தி கூறியிருக்கின்றார்கள். அதனை அந்த அனர்த்தத்துக்குள்ளான காப்பாத்துங்கள் காப்பாத்துங்கள் என்று கூறியிருந்த போதும் அந்த சந்தர்ப்பத்திலே அனர்த்த முகாமைத்துவ நிலையம் செய்யப்பட்டிருக்கவில்லை. போலீசார் இருந்திருக்கின்றார்கள். 4-5 மணித்தியாலங்கள் கடற்படையினர் வரும் மட்டும் எந்த விதமான செயற்பாடுகள் அவர் செய்திருக்கவில்லை அந்த பிள்ளைகளை காப்பாற்றுவதற்கு. அதே போன்று கிராமத்தில் இருக்கின்ற மக்களை கொண்டு வந்துதான் 2 பேரை காப்பாற்றிருக்கிறார்கள். இல்லாவிட்டால் அதுவும் மரணத்திலே முடிந்திருக்கும். ஆகவே போலீசார் சென்றார் முறைப்பாடு செய்யுமாறு சந்தர்ப்பத்திலே போலீசார் கூறுவார்களா அந்த விடை தொடர்பாக முறைப்பாடு செய்ய சொல்லி, அவ்வாறு முறைப்பாடு செய்ய சென்றதன் பின்னர் ஒரு மணித்தியாலம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் முறைப்பாடு செய்வதற்கு. அதன் பின்னர் மதரசாவில் இருக்கின்ற அதிபரையும் விளக்கமறியல் வைத்துக் கொண்டு அவர்கள் இவ்வாறான அநியாயம் பார்த்து கொண்டிருந்தவர்கள் செய்து பார்த்து கொண்டவர்கள் எந்த விதமான தண்டனையும் இல்லை, விசாரணையும் இல்லை. ஆகவே தயவு செய்து நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன், தொடர்பாக சுயாதீனமான விசாரணை ஒன்று செய்ய வேண்டும். அவ்வாறான விடயத்துக்கு எதிர்காலத்தில் இடம்பெறாமல் ஈடுபடுவதற்காக நடவடிக்கை முன்னெடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். கௌரவ ஆனந்த விஜயபால் அவர்கள், கௌரவ சபாநாயகர் அவர்களே, கௌரவ ரிசாட்டா அவர்கள் குறிப்பிட்டிருந்த விடயம் தொடர்பாக நாங்கள் தேடி பார்க்கின்றோம். ஏனெனில் போலீஸ் நிலையம் தொடர்பாக பல பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கின்றன. கடந்த காலத்தின் போது நியமிக்கப்பட்டிருந்த போலீஸ் அதிபர் கூறியது போன்று அரசியல் போலீஸ் 181 போலீஸ் நிலைய பொறுப்பதிகார அரசியல் நியமனங்களாக காணப்படுகின்றன. ஆகவே இது தொடர்பாக வினைத்திறன் மிக்கதாக மாற்றி அமைப்பதற்கு நாங்கள் தலையீடு அவசியமாக இருக்கின்ற அது தொடர்பான நடவடிக்கை நாங்கள் முன்னெடுக்க இருக்கின்றோம்.
52% பெண்கள் முக்கியமாக எதிர்பார்த்தது நிம்மதியாக வாழக்கூடிய ஒரு நாடு, பொருளாதார சமத்துவம் உள்ள, அதே போன்று நாட்டில் மக்களுக்கு அன்றாட வாழ்வில் உரிமைகளை பெற்றுக் கொள்ளக்கூடிய, குழந்தைகளுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கின்ற ஒரு நாட்டில் வாழ்வதற்காக அவர்கள் எதிர்பார்த்திருந்தார்கள். ஆகவே தான் அந்த சம்பிரதாயமான அரசியல் கட்சிகளை தவிர்த்து இம்முறை அந்த சாம்பிரதாயமான அரசியல் கட்சிகளை தவிர்த்துவிட்டு இம்முறை அவர்கள் கொள்கைவாத அரசியலுக்கு மாறி அந்த ஒரே கொள்கையாக வடக்கிலும் கிழக்கிலும் தெற்கிலும் மேற்கிலும் சகல புறங்களிலுமே இந்த தேசிய மக்கள் சக்தியை வெற்றி பெறுவதற்காக அவர்கள் வாக்களித்திருக்கின்றார்கள். இது ஒரு அமோக வெற்றியாகவே நாங்கள் காண்கின்றோம். ஆகவே தான் நாங்கள் கூறுகின்ற விடயமானது இது அந்த கொள்கைவாத அரசியல் இலங்கையில் நிலைநாட்டப்பட்டது என்பதை பற்றி நாங்கள் மிகவும் மகிழ்ச்சியாகவும் பெருமையுடனும் இந்த வேளையில் நாங்கள் நினைவு கூறுகின்றோம். உடல் உள ரீதியாக மட்டுமல்லாமல் நாங்கள் பாலியல் ரீதியாகவும் அது மட்டுமல்லாமல் வாய்மொழி மூலமாகவும் வன்முறைகளுக்கும் துஷ்பிரயோகங்களுக்கும் நாங்கள் முகம் கொடுக்கின்றோம். அதே போன்று இவ்வாறான அரசியல் களங்களில் கூட எங்களுக்கு தங்களுடைய கருத்துக்களை வெளியிடுவதற்கு சுதந்திரம் இல்லாத சூழல் ஒன்று அமைவதாக இருந்தால் நாங்கள் இது ஒரு ஜனநாயக நாடாக நினைக்க முடியாது. ஆகவே தான் அந்த ஜனநாயக உரிமைகள் என்பது, ஆண் பெண் சமத்துவம் என்பது, அது மட்டுமல்லாமல் மக்களுக்கு நிம்மதியாக தங்களுடைய கருத்துக்களை வெளியிடுவதற்கான அந்த அங்கீகாரத்தை நாங்கள் வழங்கப்பட வேண்டும். அதை உறுதி செய்கின்ற ஒரு நாட்டை கட்டாயமாக நாங்கள் உருவாக்குவோம் என்ற உறுதியை நாங்கள் இந்த வேளையில் கூற விரும்புகின்றோம்.
நாங்கள் மக்கள் ஆணை ஒன்று ஒரு மிகவும் முக்கியமான மக்கள் ஆணை நமக்கு கிடைத்திருக்கின்றது. கடந்த கால பகுதியில் நமக்கு அதாவது இந்த 76 வருட இந்த அரசியலில் ஒரு பாரிய மாற்றம் ஏற்பட்டு இந்த மக்கள் எம்மை தெரிவு செய்திருக்கின்றார்கள். குறிப்பாக நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் இந்த மக்களை பொறுத்தவரையிலே இந்த சம்பிரதாய அரசியலில் ஒரு பாரிய ஒரு மாற்றத்தினை ஏற்படுத்தி ஒரு புதிய அரசியல் ஒரு ஒரு தலைமை நாட்டுக்கு தேவை என்ற ரீதியில் தான் இந்த அரசாங்கத்தை மக்கள் நியமித்திருக்கின்றார்கள். ஆகவே இது ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விடயம். குறிப்பாக மக்கள் எமக்கு வழங்கிய மக்கள் ஆணையானது ஒரு சாதாரணமான மக்கள் ஆணை அல்ல, இது ஒரு மிகவும் விசேடமான மக்கள் ஆணை. ஆகவே அந்த மக்கள் ஆணைக்கு இணைவாக அதற்கு அமைவாக தேசிய மக்கள் சக்தி தலைமையில் அடைந்த அரசாங்கம் நிச்சயமாக நடந்து கொள்ளும் என்ற அந்த விடயத்தினையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம். அது மாத்திரமல்ல, குறிப்பாக எமக்கு அதாவது என்னை வெளி விவகாரம் மற்றும் வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளுக்கு பொறுப்பான பிரதி அமைச்சராக நியமித்திருந்தார் ஜனாதிபதி அவர்கள். அதாவது குறிப்பாக நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் இந்த இரண்டு துறைகளையும் நாங்கள் பார்த்தோம் என்றால் கடந்த கால பகுதியில் மிகுந்த சிக்கல்களுக்கு மிகுந்த பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்த துறைகள். குறிப்பாக வெளிநாட்டு அலுவல்களை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் இது ஒரு மிகவும் ஒரு ஒரு பல்வேறு தரப்பட்ட சீரழிவுக்கு உட்படுத்தப்பட்ட துறையாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். குறிப்பாக ராஜதந்திரிகளை நியமிப்பதிலிருந்து எமது வெளிநாடுகள் இருக்கின்ற எமது தூதுவர் ஆலயங்களாக இருக்கலாம், ஏனைய விடயங்களாக இருக்கலாம், பல்வேறு தரப்பட்ட முறைகேடுகளுக்கு முகம் கொடுத்த ஒரு அமைச்சாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். ஆகவே நிச்சயமாக ஒரு மக்கள் நலன் சார்ந்த ஒரு வெளிவிவகார அமைச்சை கட்டியெழுப்ப வேண்டிய ஒரு பொறுப்பு நமக்கு இருக்கின்றது. அது மாத்திரமல்ல, இது நிச்சயமாக மக்களுடன் சேர்ந்து மக்களுக்கான நன்மையினை வழங்கக்கூடிய ஒரு அமைப்பாக நாங்கள் மாற்றி அதனை சரியான வகையில் செப்பண்ண வேண்டிய ஒரு தேவை நமக்கு இருக்கின்றது. அது போன்று வெளிநாட்டு வேலைவாய்ப்பு துறைகளை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் கடந்த காலங்களில் அரசாங்கங்களினால் பல்வேறு தரப்பட்ட முறைகேடுகள் இடம்பெற்றிருந்தன. அந்த முறைகேடுகளை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் அந்த முறைகேடுகள் எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய முறைகேடுகள் அல்ல. ஆகவே நாங்கள் தேர்தல் காலங்களில் கூறிய விடயங்களை போன்று நாங்கள் நிச்சயமாக நாங்கள் சவால்களை ஏற்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். ஆகவே நாங்கள் அந்த தயார் நிலையில் நாங்கள் இவற்றினை நாங்கள் பாரம் எடுக்கின்றோம் என்ற விடயத்தில் நாங்கள் கூறியிருந்தோம். ஆகவே நாங்கள் எந்த வகையிலும் நாங்கள் சாட்டுகளை நாங்கள் கூறப்போவதில்லை. நாங்கள் நிச்சயமாக ஒரு மிகவும் சிறந்த வெளிநாட்டு வேலை வாய்ப்பு அமைச்சை கொண்டு ஒரு நாட்டினை நாங்கள் கட்டியெழுப்போம். அந்த நாட்டிலிருந்து வெளிநாட்டுக்கு சென்ற பலர் சொல்லொன்னா துயர்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அவற்றிற்கு முற்றுப்புள்ளி வைத்து ஒரு மிகவும் சிறப்பான வெளிநாட்டு வேலைவாய்ப்பு சம்பந்தப்பட்ட ஒரு துறையினை நாங்கள் கட்டியெழுப்பி அவர்களுக்கான அந்த பாதுகாப்பினையும் நாங்கள் வழங்கி சரியான வகையில் இந்த நாட்டை நாங்கள் முன்னோக்கி அழைத்துச் செல்வதற்கு நாங்கள் தயார் நிலையில் இருக்கின்றோம். அது போன்று நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் இந்த நாட்டில் இந்த தேசிய ஒற்றுமையானது தற்பொழுது மிகவும் கஷ்டத்தின் மத்தியில், குறிப்பாக நமக்கு கிடைத்த இந்த மக்கள் ஆணையை அடிப்படையாக கொண்டு நாங்கள் தற்பொழுது மிகவும் வேகமாக கட்டியெழுப்பி வருகின்றோம். ஆகவே இதை கட்டியெழுப்பி வருகின்ற இந்த வேளையிலே நாங்கள் பார்க்கின்றோம் பல்வேறு தரப்பட்ட இடங்களில் இருந்து பல்வேறு தரப்பட்ட அடிப்படைவாத சம்பவங்களாக இருக்கலாம், அது மாத்திரமல்ல பல்வேறு தரப்பட்ட போலியான விடயங்களாக இருக்கலாம். தற்போது மக்கள் மயப்படுத்தப்பட்டு இந்த ஒரு முற்போக்கு ரீதியான அரசாங்கத்தின் இந்த பயணத்தினை திசை திருப்பி மக்களினை மீண்டும் பிளவுபடுத்தி மக்களினை மீண்டும் துண்டாடி இந்த அரசாங்கத்தின் பயணத்தினை யாராவது திசை திருப்ப எண்ணினார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக தேசிய மக்கள் சக்தியின் அந்த அரசாங்கம் இதற்கு இடமளிக்கப் போவதில்லை என்பதனையும் நாங்கள் மிகவும் உறுதியாக நாங்கள் கூறிக்கொள்கின்றோம். ஆகவே நமக்கு இந்த நாட்டில் தேசிய ஒற்றுமையானது மிகவும் முக்கியமாக கட்டியெழுப்பப்பட வேண்டும் என்ற தேவை இருக்கின்றது. நமக்கு தெரியும், இந்த நாட்டினை பொறுத்தவரையில் ஒரு பாரிய யுத்தத்திற்கு முகம் கொடுத்த ஒரு நாடு. இந்த இனங்களுக்கு இடையிலே பல்வேறு தரப்பட்ட பிளவுகள், இனங்களுக்கு இடையிலே பல்வேறு தரப்பட்ட விரிசல்கள், இனங்களுக்கு இடையிலே பல்வேறு தரப்பட்ட மோதல்கள் இடம்பெற்றன.
ஆகவே இந்த நாட்டை பொறுத்தவரையிலே எங்கள் அனைவருக்கும் ஒரு மிகவும் முக்கிய கடப்பாடு இருக்கின்றது. நாங்கள் இந்த அனைத்து மக்களையும் ஒன்றாக நாங்கள் சேர்ந்து நாங்கள் பயணிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அதற்கு அமைவாக இலங்கை வரலாற்றில் முதல் முறையாக அந்த விடயத்தினை ஏற்றுக்கொண்ட அந்த விடயத்திற்கு தலைமை தாங்கும் ஒரு அரசாங்கம் இந்த நாட்டில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நாட்டில் எந்த வகையிலும் இந்த அரசாங்கத்தின் பயணத்தினை திசை திருப்பும் நோக்குடன் யாராவது செயற்பட விரும்பினால் அரசாங்கம் என்ற ரீதியிலே அந்த அதாவது எந்த விதமான அடிப்படைவாத சம்பவங்களையும் ஊக்குவித்து இந்த இந்த அரசாங்கத்தின் பயணத்தை திசை திருப்ப அவர்கள் எத்தனிப்பார்கள் என்று சொன்னால் அது தொடர்பாக நிச்சயமான நடவடிக்கைகள் எடுத்து மக்கள் மத்தியிலே ஒரு நிரந்தர சமாதானமும் நிரந்தர சாந்தியினையும் நாங்கள் உருவாக்க நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆகவே கடந்த காலங்களில் நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் இந்த மக்கள் மத்தியிலே ஏற்பட்ட இந்த விரிசல்களை சரியான வகையில் தமக்கு சார்பான அரசியல் ரீதியான லாபங்களாக பாவித்துக் கொண்டவர்கள் தான் இந்த அரசியல் தலைமைகள். ஆகவே இதனை நாங்கள் மாற்றி அமைத்து சரியான மக்கள் நலன் வாய்ந்த ஒரு அரசாங்கம் இப்பொழுது உருவாகி இருக்கின்ற பட்சத்திலே நாங்கள் மக்கள் மத்தியிலே நிரந்தர சமாதானத்தினையும் நிரந்தர சாந்தியினையும் நாங்கள் கட்டியெழுப்ப நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம்.
கூடுதலாக வன்னி மாவட்டத்திலே இந்த இயற்கை அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் மன்னார் மாவட்டத்திலே கூட இருக்கிறார்கள். இதில் நான் நன்றி சொல்ல வேண்டும். கடந்த அரசுகள் இருந்தாலும் கூட இந்த அமைச்சர்கள் தொடர்ச்சியாக எங்களுடைய வன்னி மாவட்டத்திற்கு வந்து அந்த இயற்கை அனர்த்தத்தை பார்த்து பார்வையிட்ட அந்த பெருமையும் உங்களை சார்ந்திருக்கிறது. ஆகவே பார்வையிடுவது மட்டுமல்ல, அவர்களுடைய எங்களுடைய மக்களுடைய அன்றாட பிரச்சனைகளை அவர்களை மீண்டும் தங்களுடைய அந்த பொது வாழ்க்கைக்கு அவர்கள் மீண்டெழுகின்ற வாய்ப்பை உண்டு பண்ணுகின்ற செயல்பாட்டை செய்ய வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. அதைவிட இரண்டாவது விடயம், எங்களுடைய கடத்தொழிலாளர்கள் அவர்கள் இந்த இயற்கை அனர்த்தத்தால் கடலுக்கு செல்லவில்லை. பிரதி சபாநாயகர் அவர்களே, அவர்களுக்கு நிவாரணம் என்பது குறிப்பாக விவசாய அமைச்சர் இதில் கடத்தொழிலாளர் அமைச்சர் இருந்தார். அவரிடம் நான் கோரிக்கை, அவர் எல்லா இடமும் சென்றிருக்கிறார். ஆனால் அவரிடம் கோரிக்கை விடுவது என்னென்றால், எங்களை கடலுக்கு செல்லாத இந்த கடத்தொழிலாளர்களையும்
Honorable Minister, you have one more minute.
இந்த அரசாங்கம் கவனத்திலே எடுக்க வேண்டும். அதைவிட நிவாரணம் என்பது அரசாங்க உத்தியோகத்தர்களை புறந்தள்ளி இருக்கக்கூடாது என்பது என்னுடைய கருத்து. ஆகவே இந்த இயற்கை அனர்த்தம் அரசாங்க உத்தியோகத்தர்களையும் பாதித்திருக்கிறது, எங்களுடைய ஊடகவியலாளரையும் பாதித்திருக்கிறது. ஆகவே ஜனாதிபதியுடைய உரையிலே ஏழை மக்களுடைய அந்த அவர்களுடைய எழுச்சியான வாழ்க்கையை திறம்பட செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அவருடைய அந்த பேச்சு கருத்திலே இருந்திருக்கிறது. ஆகவே புதிய அரசாங்கம் மக்களுடைய, ஏழை மக்களுடைய வாக்குகளால் ஏழை மக்களை நன்கு உணர்ந்த அரசாங்கம், எங்களுடைய வடக்கு கிழக்கிலே போரால் பாதிக்கப்பட்ட எங்களுடைய வடக்கு கிழக்கிலே எங்களுடைய மக்கள் இந்த இயற்கை அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட இனப்பிரச்சனை சார்ந்த விடயங்களிலே நீங்களும் ஒரு போராட்ட இயக்கமாக இருந்து மாறி வந்த அந்த சந்தர்ப்பம் இப்பொழுது நாங்கள் நினைவு கூறுகின்றோம். ஆகவே அந்த போராட்ட இயக்கம் என்ன, ஒரு இனத்திற்கு எதிராக, ஒரு அரசுக்கு எதிராக இழைக்கப்படுகின்ற, ஒரு இனத்துக்கு எதிராக இழைக்கப்படுகின்ற வகையிலே தான் போராட்டங்கள் முளைப்பது சகஜம். ஆகவே இந்த விடயத்தில் உங்களுடைய கவனத்தை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். இனப்பிரச்சனையாக இருக்கலாம், எங்களுடைய மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனையாக இருக்கலாம். இப்பொழுது இயற்கை அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட எங்களுடைய மக்களை மீட்டெழுகின்ற ஒரு செயல்பாடாக இருக்கலாம். புதிய அரசாங்கம் அதிலே கவனம் செலுத்த வேண்டும். என்னை பொறுத்த மட்டிலே இந்த புதிய அரசியல் சாசனத்திலே 13வது திருத்தச் சட்டம், இந்திய இலங்கை ஒப்பந்தம் இதிலே உள்ளடக்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. தயவு செய்து அரசாங்கம் இந்தியாவை பயத்துக் கொள்ள வேண்டாம். அண்மை காலமாக எனது நண்பர் தனது கருத்தை யாழ்ப்பாணத்திலே வெளியிட்டிருந்தார், கயேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள். இந்த சைனாவினுடைய தூதுவர் தன்னுடைய அரசியல் சார்ந்த வசனங்களை பேசியிருக்கிறார். அதற்கு இந்த அரசு செயல்படக்கூடாது, அடிபணியக்கூடாது என்பதை கூறிக்கொண்டு என்னை பொறுத்தமட்டிலே பிரதமர் அவர்களிடமும் இந்த அரசாங்கத்திடமும் நான் கேட்பது என்னென்றால், இயற்கை அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட எங்களுடைய பள்ளி சிறார்கள் அத்தனை குடும்பங்கள், அது விதிவிலக்கு இல்லாது அரசாங்க உத்தியோகத்தர் உட்பட எல்லாரையும் நீங்கள் சரிசமமாக கவனத்திலே எடுத்து இந்த விடயங்களை கையாள வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன்.
Honorable member, your time is up.
நன்றி, வணக்கம்.
புதியதொரு பாராளுமன்ற கலாசாரத்தை கட்டியெழுப்புவோம் என்கின்ற ஒரு கூற்றோடு இந்த NPP அரசாங்கம் களத்திலே இறங்கி இருக்கின்றது. பாராளுமன்றத்தில் அக்கிராசன உரையில் கூட ஜனாதிபதி தெளிவாக குறிப்பிட்டிருந்தார், கடந்த காலங்களில் பாராளுமன்றம் எப்படி இருந்தது, அவ்வாறான பாராளுமன்ற கலாசாரத்தை வைத்துக்கொண்டு சட்டவாக்கத்தை நடைமுறைப்படுத்த முடியுமா என்றெல்லாம் தன்னுடைய அக்கிராசன உரையிலே கேள்வி எழுப்பியிருந்தார். இருப்பினும் இன்னமும் பழைய பாராளுமன்றங்களில் இடம்பெற்ற சர்ச்சைகள் போலவே இந்த பாராளுமன்ற அமர்வுகளிலும் சர்ச்சைகள் தொடர்ந்து கொண்டிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதற்கு எவ்வாறான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதனை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அதற்கு மேலதிகமாக இன்றைய தினம் பாராளுமன்றத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கின்ற பல்வேறு விடயங்கள் தொடர்பிலே இந்த கொள்கை பிரகடனத்தின் மீதான விவாதத்தில் எவ்வாறு கவனம் செலுத்தப்பட போகின்றது ஆளும் தரப்பினரால் என்கின்ற கேள்விகள் இருக்கின்றன.
பார்க்கலாம், வருகின்ற வெள்ளிக்கிழமை வரையிலும் இந்த கொள்கை பிரகடனம், அரசாங்கத்தினுடைய கொள்கை பிரகடனம் மீதான விவாதம் இடம்பெற காத்திருக்கின்றது. அந்த நேரலையை தினம்தோறும் வெள்ளிக்கிழமை வரை நீங்கள் எங்களுடைய ஊடகத்திலே நேரலையாக காண முடியும் என்பதனை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்தும் இவ்வாறான செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்கு தொடர்ச்சியாக சமூகம் ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி நேயர்களே.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சமூகம் நியூஸ் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.